கதைன்னு பார்த்தீங்களா சாமி, இந்த மரம் தான் கருவேல மரம். இந்த கருவேல மரம் இந்த காடு முச்சோடு இருந்ததுங்க. இதை வந்து பூரா வெட்டிட்டாங்க. இது வெட்டிட்டு லாஸ்ட்டாக இந்த மரம் தான் நிற்கிது. இதை வெட்டிட்டு இப்படி இதில் லோடு ஏற்றலான்னு சொல்லி இதை விட்டுட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காடு முச்சோடுமே மரம்.
ம், இது ஏரி.
இது ஏரி. இது வந்து இது ராமிரெட்டிப்பட்டி, தாரமங்கலம் டு ராமிரெட்டிப்பட்டி, சேலம் மாவட்டம் தாரமங்கலம் ராமிரெட்டிப்பட்டி. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மரத்தையும் வெட்டிட்டாங்க. இது லாஸ்ட்டாக ஒரு மரம் தான் நிற்கிது. இந்த ஒரு மரத்தையும் வெட்டுறதுக்கு சாயங்காலம் ஒரு மூணு மணி நாலு மணி சுமாருக்கு வராங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்திலிருந்து நாகம் எந்திரிச்சு அந்த மரத்தில் அந்தாண்ட பின்னிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து பின்னிக்கிடுச்சு. வெட்டக்கூடாது அப்படிங்கிறதுல பின்னிக்கிடுச்சு. சரி, அவங்க அந்த வெட்டினவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. ஏதோ தடங்களாகுது அப்படின்னு விட்டு போயிட்டாங்க. மறுநாள் வராங்க. மறுநாள் வரும்போது அவர் கரெக்டாக இந்த இந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுது. நேருக்கு நேராக காலையில் விடிய காலம் ஆறு மணிக்கு இந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுது. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இந்த மரத்தை மேலே ஏதோ ஒரு சக்தி இருக்குது, இதை நானுமே வெட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து தலைவருக்கு நியூஸ் போகுது. தலைவருக்கு நியூஸ் போய் தலைவர் ஜேஜேபி கூப்பிட்றாரு. சரி, புத்துன்னு இருந்தால் இதை நாக இருக்க தான் செய்யும், கூப்பிடுங்க அப்படிங்கும்போது அவர் ஜேஜேபிக்காரர் வந்து அதை எடுக்க முடியல. அவரும் மொத்தம் வந்து ஏதோ ஒரு சக்தி. அப்போ அவர் வரும்போது நம்ம நாகம் புத்துலேருந்து எந்திரிச்சு வந்து வெளியே புத்தை சுற்றியும் படுத்துக்கிட்டு இருக்குது. அப்போ அதில் ஒரு சக்தி இருக்குது, இதை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களும் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன பிள்ளைங்க மேலாம் சாமி அருளை வந்து இவத்தை வந்து நாகாத்தம்மா குடி இருக்குது, இதை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிவிட்டாங்க. அதுக்கப்புறம் இது இதை எப்படி முறையாக பூஜை பண்ணணும், இதுக்கு எதை எப்படி செயல்பாட்டில் கொண்டு வரணும் அப்படின்ட்டு இது எதுக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கும்போது தான் குழந்தை பாக்கியத்துக்கு, குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு அதாவது வந்து இங்கே வந்து சாமியை வணங்கிட்டு பன்னெண்டு சுற்று சுற்றி அதுக்கப்புறம் அந்த தொட்டில் கட்டணும். தொட்டில் கட்டிட்டு பன்னெண்டு வாரம் தொடர்ந்து விடாமல் வரணும். அப்படி வர பட்சத்தில் அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிது. அதே மாதிரி திருமண தடைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து குழந்தை பாக்கியத்துக்கு, திருமண தடைக்கு செவ்வாய்க்கிழமை அவங்க வந்து ஒம்பது வாரம் வரணுங்க. ஒம்பது வாரம் வந்து விளக்கேற்றி அந்த கயிறை கட்டிட்டு மஞ்சள் கயிறை கட்டிட்டு ஒம்பது சுற்று சுற்றி அதுக்கப்புறம் ஒம்பது வாரம் தொடர்ந்து வந்தால் அவங்களுக்கு அந்த பாக்கியம் அது நடக்குது அப்படிங்கிறது இந்த கோயிலினுடைய ஐதீகம். இது பண்டிகைன்னு பார்த்தீங்கன்னா ஆடி போய் ஆவணிங்க. ஆவணி வந்து முத புதன் வேலம் சாட்டிடுவாங்க, ரெண்டாவது புதன் வேலம் பண்டிகை. இதனுடைய அமைப்புங்கிறது இதுதான். இதை விட நான் இன்னும் பெருசாக எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் எல்லாமே வரவங்களுக்கு நல்லது நடக்குது. ஆனால் சனம் டெய்லியுமே வராங்க, தினசரி பூஜை தான். இதில் சிறப்பு பூஜைன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, இது அஞ்சும் வந்து இதில் வந்து சிறப்பு பூஜை. இப்போ நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கூட்டம் இருக்கும். காலையில் ஆறு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்குமே கூட்டம் இருக்கும். நல்லா சிறப்பாகவும் இருக்கும். இதுதான் இதனுடைய முழு ஐதீகங்கிறது. அதே மாதிரி இந்த செய்வன பிரச்சனைகள், தொழில் முடக்கம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம இங்கே தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டு போனால் நமக்கு அந்த தொழில் வளர்ச்சிகள் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது இதில் ஒன்று ஒரு ஐதீகம் இருக்குது. ஆனால் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுசாக வந்து நம்பிக்கை தான் இந்த இடத்த, கடவுளுடைய நம்பிக்கை தான். அரை மனசு அப்படின்னு சொல்லி வந்தோம்னா அது செயல்பாட்டுக்கு ஆகாது. முழுசாக ஆயா உன்னால் ஆகும், இது ஒன்று நீ நடத்தி கொடுப்ப அப்படிங்கிறத நம்பி நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அது நடக்குது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதுதான் இதனுடைய ஐதீகம். இதில் பெருசாக சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாதுங்க. சரிங்களா? இது உருவான கதையும் இவ்வளோதாங்க. ஆனால் எத்தனை பேர்த்துக்கு பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் குழந்தைங்க இல்லாதவங்களை கூட இதில் குழந்தை பாக்கியம். இருபது வருஷம். அதாவது அவங்க எங்கேருந்து வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் நெய்க்காரப்பட்டி அங்கேருந்து வந்தாங்க. இருபது வருஷம் கழித்து வந்து அந்த பாக்கியம் கிடைச்சிருக்குது.
சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் டு தாரமங்கலம் போற வழியில அழகிய உருவமா அமைந்திருக்கக்கூடியதுதான் இந்த நாகாத்தம்மன். ராமிரெட்டியூர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த அழகிய கோவிலை பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப இந்த பூசாரியோட அருள்வாக்கும் போது நாகம் ஒன்று வெளிப்பட்டதை நீங்க பார்த்திருக்கலாம். பல்வேறு இடங்கள்ல இருந்தும் இந்த அம்மனை தரிசனம் செய்ய பக்தர்கள்ங்கிறது நாளுக்கு நாள் வந்துட்டு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். சமீப காலமாக தான் இந்த கோவில் தோன்றி இருக்கிறதா சொல்றாங்க. தொடக்கத்துல இருந்தே இந்த கோவிலை பொறுத்த வரைக்குமே இங்க தெய்வத்தோட அறிகுறி இருந்து இருந்திருக்கிறத எல்லாரும் பார்த்திருக்கிறாங்க. ஆரம்பத்துல இதை யாருமே கண்டுக்கல. பின்னாடி இங்க நாகம் காட்சி தந்திருக்குது. இதுல இருந்து பக்தர்கள் இங்க கோவிலுக்கு வரவும் தொடங்கியிருக்கிறாங்க. நாளுக்கு நாள் அம்மனுடைய அருள்வாக்குங்கிறது இங்க பிரசித்தி பெற்று வந்திருக்குதுன்னு சொல்லலாம். அந்த வகையில பாக்குறப்ப இப்ப இங்க அம்மனுடைய அருள்ங்கிறது ரொம்ப பிரபலமா அடைஞ்சு வருதுன்னே சொல்லலாம். நாகாத்தம்மனை வழிபட பக்தர்கள் நாளுக்கு நாள் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. வேண்டியதை நிறைவேற்றி பக்தர்களுடைய கஷ்டத்தை போக்கி அருள் தந்து காக்கக்கூடிய அன்னையா இந்த நாகாத்தம்மன் விளங்கிட்டு வருகிறா. இந்த கோவிலோட கருவறையில பார்க்கிறப்ப நாகம்மன் புற்று வடிவுல தான் அருள் பாலிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அம்மன் சிலையும் இங்க அமைஞ்சிருக்குது. கோவில் உள்ள பெரிய நாகம் அமைந்திருக்கிறதையும் நம்மளையும் கண் கூட பார்க்க முடியுது. இந்த நாகத்தை பொறுத்த வரைக்குமே எப்போதாவது தான் காட்சி அளிக்கும். அந்த வகையில இப்ப நாம பார்க்கக்கூடிய காட்சி கூட ரொம்ப அரிய காட்சியா இருக்குதுன்னு சொல்லலாம். பக்தர்கள் சிலருக்குமே நாகம் காட்சி கொடுத்துட்டு தான் வருது. வரலட்சுமி நோன்பு, நாக சதுர்த்தி நாட்கள்ல இங்க பெண்கள் சுமங்கலி பூஜை நடத்தி அம்மனை வழிபடுறாங்க. அந்த வகையில ஆடி மாதமா இருக்கட்டும், அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல கூட இந்த கோவில்ல சிறப்பு பூஜையெல்லாம் நடக்குன்னு சொல்லலாம். முக்கியமா இந்த கோவில்ல நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் பல வகையில நிறைவேறிதான் வருது. திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் கூட இங்க நாகப்புற்றுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வழிபாடு செஞ்சா மாங்கல்ய வரம் விரைவில் கிடைக்குது. திருமணம் ஆன பெண்கள் கூட நீங்க வழிபட்டா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். முக்கியமா வெள்ளி செவ்வாய் நாட்கள்ல இங்க நீங்க அம்மனை வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. இந்த நாள்ல தான் வழிபாடு செய்யணும்னு இல்லை, எல்லா நாட்களும் கூட இந்த நாகாத்தம்மன் நீங்க வழிபாடு செய்யலாம். ஆடி வெள்ளி, அதே மாதிரி சாதாரணமாவே செவ்வாய் வெள்ளி நாட்கள்ல நீங்க பொங்கல் வைத்து அம்மனுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யலாம். சர்வமும் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய குறைகளை எல்லாமே தீர்த்து வைக்கக்கூடிய சக்திங்கிறது இந்த அம்மனுக்கு இருக்கிறதா ஐதீகமாக நம்பப்பட்டு வருது.
இந்த கோவிலுக்கு வந்து போகிற பக்தர்கள் கூட ரொம்ப நம்பிக்கையா அவங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இங்க வரக்கூடிய பக்தர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எனக்கு குழந்தை இல்லாதது ரொம்ப கவலையா இருந்தது. அதே மாதிரி திருமண தடையெல்லாம் எங்க வாழ்க்கையில இருந்துட்டு தான் இருந்தது. இந்த கோவில் வந்ததுக்கு பின்னாடி தான் எங்களுடைய குறைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிவர்த்தி ஆகிறத நாங்க பாக்குறோன்னு பக்தர்கள் தங்களுடைய கருத்தை நம்பிக்கையோட சொல்லிட்டு வராங்க. அப்படி நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மகா சக்தி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த நாகாத்தம்மன் தான். நல்லவை எல்லாமே நம்ம வாழ்க்கையில வரணும்னு நினைச்சீங்கன்னா நாக வழிபாடுமே நம்ம வாழ்க்கையில ஒரு அம்சம்னு சொல்லலாம். இதோட வழிபடக்கூடிய முறைகள் என்னென்ன, நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். புற்று இருக்கிற இடத்த சுத்தி முதல்ல நீங்க சாணத்தால் மெழுகி கோலம் போடுறது அவசியம். தினமுமே காலையில சாயந்தரம்னு விளக்கேத்தி பால் வச்சு வழிபாடு செய்யறது கூட நல்லதுதான். சூடை ஏத்தி வழிபாடு செஞ்சு புற்றுக்கு பால் ஊத்தி நீங்க வழிபாடு செய்யலாம். புற்று முழுவதுமே மஞ்சளை பூசி அங்கங்க குங்குமம் பொட்டு வச்சு தமிழ்நாட்டுல இந்த மாதிரி தான் வழக்கமா செய்வாங்க. சில பெண்களை பொறுத்த வரைக்குமே புற்றுக்கு முன்னா பொங் முன்னாடி பொங்கல் இட்டு படைக்கிறது உண்டு. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறின பின்னாடி பிரார்த்தனை செஞ்சு மஞ்சள் நிற எலுமிச்சையை புற்று மேல வச்சிருக்கிறது வழக்கமா வச்சிருக்கிறாங்க. இப்படி மூன்று தடவை புற்று வலம் வந்து இந்த மாதிரி வழிபாடு எல்லாம் செஞ்சீங்கன்னா நாம நினைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே நடக்குங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கையாகவும் இருந்துட்டு வருதுன்னே சொல்லலாம். பெரும்பாலுமே நாக வழிபாடுங்கிறது எந்த மாதிரியான பலனை தரணும்னா, குடும்ப நலங்கிறது நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதப்ப நீங்க நாக வழிபாடு செய்யறது தான் சிறப்பு. அதே மாதிரி மகப்பேறு வேண்டி வழிபாடு செய்யலாம். பிரசவ காலங்களில் தாய்மார்கள் பொறுத்த வரைக்குமே பெரும்பாலும் வேண்டுதல் வைக்கக்கூடிய மிகப்பெரிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாகாத்தம்மன் தான். இப்படி பிரசவம் இடையூறு இல்லாம நடக்கணும்னு நினைச்சு கூட நீங்க வேண்டி வழிபாடு செய்யலாம். கேது திசை நடக்கக்கூடியவங்க எல்லாமே புற்று வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா நோய் வராம தடுக்க முடியும். நாகதோஷம் இருக்கக்கூடியவங்க அந்த நாகதோஷம் நீங்கணும்னா புற்று வழிபாடுங்கிறது ரொம்ப அவசியமா ஜோதிட சாஸ்திரத்துல கூட சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி தொழுநோய் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த புற்று வழிபாடு செய்யக்கூடியது ரொம்ப முக்கியமா இருக்கலாம்னு சொல்லலாம். குழந்தைகள் தோஷம் காரணமா அடிக்கடி குழந்தைகள் பார்த்தீங்கன்னா உடல்நலம் பாதிக்கப்படுவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க எல்லாமே இங்கே நலமோட வளமோடும் வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த புற்று வழிபாடு நீங்க செய்யறது நல்லது. நாக வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புற்று வழிபாட்டுல முக்கியமானது பாலும் வாழைப்பழ துண்டும் தான் ரொம்ப முக்கியம். புற்று வழிபாட்டுக்கு காணிக்கை பொருள் பொறுத்த வரைக்குமே கருப்பு துணியில வச்சு சந்தனம் பூ இதோட சேர்த்து நீங்க பொழுது சாய நேரத்துல நீங்க புற்றுல வைக்கணும். நாகத்தம்மன் வழிபாடுங்கிறது தெய்வமா கொண்டிருக்கக்கூடிய பல ஊர்களையும் நடக்குது. பல ஊர்களில் மட்டும் இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல இது ரொம்ப பிரபலமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். பொதுவாகவே செவ்வாய் வெள்ளி நாட்கள்ல நாக வழிபாட்டுக்கு சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமையில கூட நீங்க வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பானதுதான். குழந்தை இல்லாதவங்க நாகாத்தம்மன் சிலையை சிலை வடிவில் வச்சு கூட நீங்க ஆறு மாசம் தண்ணியிலும் ஆறு மாசம் நெய்யிலும் வச்சு பூஜை செஞ்சு அரச மரத்தடியில வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். ஆடி வெள்ளி நாட்கள் மட்டும் இல்ல, அம்மன் வழிபாட்டுல புற்று வழிபாட்டுக்குன்னு ஒரு சிறப்பான இடமும் உண்டு. பாம்பு புற்றை பொறுத்த வரைக்குமே புற்று மாரியம்மன் சொல்லி வழிபடக்கூடிய விஷயமும் காலங்காலமா இருந்துட்டு வருது. ஆடி வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு நாக சதுர்த்தியும் வளர்பிறை பஞ்சமி சொல்லக்கூடிய நாக பஞ்சமியும் ரொம்ப சிறப்பான நாட்கள். இந்த நாட்கள்ல புற்றுக்கு முன்னாடி நீங்க பொங்கலிட்டு பால் வச்சு வழிபாடு செய்யறது, இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நோய் நொடி நீங்கிறது மட்டும் இல்ல, ஆரோக்கியம் பெருகும். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே நீக்கக்கூடிய சக்திங்கிறது இந்த நாக வழிபாட்டுக்கு இருக்கு. இந்த நாகாத்தம்மனை நீங்க வழிபாடு செய்யறதுனால கிடைக்குன்னு சொல்லலாம்.